ஜிஎஸ்டி வரி குறைஞ்சிருக்குன்னு சந்தோஷமா இருந்தா அதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. முழுசா கேளுங்க. நாளை முதல் GST two point zero அமலுக்கு வருது. இதனால தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பொருட்களோட விலை குறையப் போகுது. அட, பரோட்டா, சாக்லேட், நூடுல்ஸ் எல்லாமே ஐந்து சதவீதம் வரிக்குள்ள வந்துடுச்சாம். நெய், வெண்ணெய், ஏன் வீட்டுல இருக்கிற ஏசி, பிரிட்ஜ் கூட விலை குறையுதுன்னு சொல்றாங்க. ஒரு ஏசி வாங்குனா கூட நான்காயிரம் வரைக்கும் குறையுமாம். காரோட விலையும் அறுபத்தைந்தாயிரம்ல இருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் குறையும்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. விலை குறையாம பழைய விலைக்கே வித்தா என்ன பண்றது? பயப்படாதீங்க, அதுக்கும் வழி இருக்கு. நுகர்வோர் புகார் மையம்னு ஒரு சிறப்பு பிரிவு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்து எண்ணூறு பதினொன்று நான்காயிரம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்துன்னு ரெண்டு நம்பர்கள் மறக்காம குறித்து வச்சுக்கோங்க. இந்த நம்பர்களுக்கு ஃபோன் பண்ணி இல்லனா ஒன் டபுள் ஃபோர் ஜீரோ ஃபோருக்கு எஸ்எம்எஸ் பண்ணியும் புகார் கொடுக்கலாம். இந்த ஜிஎஸ்டி மாற்றம் உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை தருமா? இல்ல கம்பெனிகள் விலையை குறைக்காம ஏமாத்துமா? நம்ம ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வோட இருந்தா இந்த திட்டத்தோட பலன் நமக்கு முழுசா கிடைக்கும்.